Hi hello, welcome to our channel V N Creativities. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச ரொம்ப டேஸ்டான ரொம்ப சூப்பரான உருளைக்கிழங்கு வறுவல் ரொம்ப ஈஸியாக டக்குன்னு அஞ்சே நிமிஷத்தில் எப்படி பண்ணிடலாம் அப்படின்றது தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர்த்துக்கு வந்து உருளைக்கிழங்கு வறுவல் பிடிக்கும், எஸ்பெஷலி வந்து குட்டீஸ். எனக்கெல்லாம் என்ன வெரைட்டி ரைஸ் செஞ்சாலும் உருளைக்கிழங்கு வறுவல் அது கூட இருக்கணுங்க. எஸ்பெஷலி தயிர் சாதம். பிடிக்காத சாதத்தை கூட நான் அந்த உருளைக்கிழங்கு வறுவலோடு சேர்த்து சாப்பிடும்போது அந்த சாதம் வந்து சாப்பிட்டு முடிச்சிருவேன். இந்த மாதிரி யாருக்கெல்லாம் உருளைக்கிழங்கு வறுவல் ரொம்ப பிடிக்கும் அண்ட் எல்லா வெரைட்டி ரைஸுக்கும் வச்சு சாப்பிடுவீங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கட்டி கொடுக்கும்போது இதை வந்து சைட் டிஷ்ஷாக கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக பிடிக்காத சாதம் கூட காலியாகி தாங்க வரும். ஓகே, இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். இதை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனை எடுத்து அடுப்பில் வச்சிடலாம். அதுக்கப்புறமா அதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு ஆட் பண்ணிடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் நான் ஒரு மூணு உருளைக்கிழங்கை தோல் நீக்கி க்ளீன் பண்ணி இந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்குகளை எல்லாம் இந்த எண்ணெயிலே நல்லா வந்து வணக்கிடலாம். இதுக்கு வந்து நீங்கள் அடுப்பை வந்து ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயும் வைக்க வேண்டாம், ரொம்ப லோ ஃப்ளேம்லேயும் வைக்க வேண்டாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா தான் இது கரெக்டாக வரும். இதுக்கு கூடுமான வரல உருளைக்கிழங்குகளை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்துட்டு அது சீக்கிரமாக வேகும். அதே சமயம் அதோட மேல் லேயர் கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் இருக்கும். இது ஒரு மூணு நிமிஷம் இந்த எண்ணெயிலே நல்லா வந்து வணக்கிடலாம். அப்போ தான் வந்துட்டு அது நல்லா வந்துட்டு வேகும். அதே சமயம் நல்லா கைவிடாமல் வணக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடியில் இருக்கிறதுலாம் வெந்துடும், மேலே இருக்கிறது வேகாமல் இருக்கும். அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். நான் இங்கே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து இதை நல்லா வந்து வணக்கி விட்டுறேன். உப்பு வந்து உங்கள் சுவைக்கேற்ப நீங்கள் வந்து கூடவோ குறைச்சோ போட்டுக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு அதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு ஒரு நிமிஷம் இதை வந்து உப்பு சேர்த்து வணக்கினதுக்கு அப்புறமா நான் இங்கே வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணுறேன். மிளகாய் தூள் ஆட் பண்ணிட்டு அதையும் நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நான் இங்கே வந்து நார்மல் மிளகாய் தூள் தான் வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் காஷ்மீரி மிளகாய் தூள் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லா கலர் கொடுக்கும். அதே போல் மிளகாய் தூளும் உங்கள் காரத்துக்கேற்ப நீங்கள் கூடவோ குறைச்சோ போட்டுக்கோங்க. இந்த மிளகாய் தூள் வந்துட்டு இந்த உருளைக்கிழங்கோட எல்லா பக்கமும் நல்லா வந்து மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நான் இங்கே வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா வந்து ஆட் பண்ணுறேன். நீங்கள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நான் இங்கே வந்து காரம் கம்மியாக சாப்பிடுவேன் அப்படிங்கிறதுனால கம்மியாக போட்டிருக்கேன். அண்ட் நான் கடையில் வாங்கின கறி மசாலா தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து காரம் அந்த அளவுக்கு கொடுக்காது. நீங்கள் வீட்டில் அரைச்சதாக இருந்தால் உங்களோட கறி மசாலா எந்த அளவுக்கு காரம் கொடுக்குமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. இதை இப்படியே ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் வந்துட்டு நல்லா வந்துட்டு அந்த உருளைக்கிழங்கு ரோஸ்ட் ஆகிற வரலும் நம்ம வந்து வணக்கிட்டே இருக்கணும்.
இப்போ பாருங்கள், இந்த உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா வந்து ரோஸ்ட் ஆயிடுச்சு. அதோட மேலே வந்துட்டு லைட்டாக ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் வந்துட்டு மாறி இருக்கு இல்லையா? அதாவது நல்லா பார்த்தீங்கன்னா அந்த உருளைக்கிழங்கோட எட்ஜஸ் மட்டும், நம்ம கட் பண்ண அந்த கார்னர்ஸ் மட்டும் நல்லா வந்து ப்ரௌன் கலரில் ஆயிருக்கும். அதே சமயம் உருளைக்கிழங்கு இந்த மாதிரி நசுக்கி பார்த்தா அது நல்லா சாஃப்டாக நசுங்கணும். இது ரெண்டும் தான் இது நல்லா வெந்துருச்சு அப்படிங்கிறதுக்கான பதம். நம்ம கரண்டியில் வச்சு நசுக்கும் போது இது நசுங்குச்சுன்னா நல்லா வெந்துருச்சு, வெந்து சாஃப்ட் ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அதே சமயம் இந்த கார்னர்லாம் வந்துட்டு கோல்டன் ப்ரௌன் ஆயிருக்கு இல்லையா, இது எதுக்கு அப்படின்னா அது வந்து நல்லா கிறிஸ்பியாக ரோஸ்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறதான அர்த்தம். இப்போ பாருங்கள், இது நல்லா சூப்பராக வந்து ரோஸ்ட் ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, நம்ம உருளைக்கிழங்கு வறுவல் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இனி இதை வந்து சர்வ் பண்ணிட வேண்டியதான். நான் முதலே சொன்ன மாதிரி இது எல்லா வெரைட்டி ரைஸ் கூடயும் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். ஈவன் வந்து தக்காளி சாதம், பிரியாணி அப்படி நீங்கள் செஞ்சால் கூட சூப்பராக இருக்கும். நீங்கள் என்னோடய வீடியோஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா நான் எல்லா வெஜ் பிரியாணிக்கும் அல்லது வெஜ் புலாவ் இல்லை தக்காளி சாதம் எல்லாத்துக்குமே நான் வந்து இதை தான் வந்து சைட் டிஷ்ஷாக பண்ணியிருப்பேன். அண்ட் என் ஹஸ்பண்டுக்கு லஞ்ச் பாக்ஸ் கட்டும் போது கூட இதை தான் நான் வந்து நிறையா நாள் வந்து சைட் டிஷ்ஷாக வச்சு கொடுத்துருப்பேன். ஏன்னா இது எங்கள் வீட்டில் எல்லாத்தோட ஃபேவரட்டான ஒன்றுங்க. நான் வந்து பெட் கட்டி சொல்கிறேங்க, உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து ஒரு சாப்பாடு பிடிக்காது, ஆனால் அதை கண்டிப்பாக நீங்கள் கொடுத்து விடணுன்னா இதை கூட வச்சு கொடுத்து விடுங்க. அந்த லஞ்ச் பாக்ஸ் வந்து கண்டிப்பாக காலியாக தான் வரும். ஏன்னா இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு இருக்குங்க. நீங்கள் நல்லா மசாலாவாக இல்லை நல்லா ஸ்பைஸியாக சாப்பிடுவீங்க அப்படின்னா இது கூடவே வந்துட்டு கொத்தமல்லி தூள் இல்லை பெப்பர் இந்த மாதிரி தூவி கூட நாங்கள் என்ன வந்துட்டு இதை வந்து க்ரியேட்டிவாக நீங்கள் வந்து இம்ப்ரூவ் பண்ணலாம். நான் வந்துட்டு ரொம்ப காரமாக சாப்பிட மாட்டேன், அண்ட் என் குழந்தையும் ரொம்ப காரமாக சாப்பிட மாட்டா அப்படிங்கிறதுக்காக நான் வந்துட்டு காரமெல்லாம் கம்மியாக போட்டிருக்கேன். நீங்கள் வந்துட்டு இன்னும் அதிகமாக போட்டு செஞ்சிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இந்த வீடியோவை குழந்தைங்களோட லஞ்ச் பாக்ஸ் வந்து காலியாகவே மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிற அம்மாக்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்களும் இது செஞ்சு பார்த்து எப்படி இருந்ததுன்றதை மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். Bye bye.